தோரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்ப

செய்வதில் ஊழல் கொங்கு மண்டலத்தில் தொடரும் கொலைகள் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை அஜித் குமார் உள்ளிட்ட இருபத்தி நாலு பேரின் லாக் அப் மரணங்கள் தமிழ்நாட்டை போதைப் பொருட்கள் கூடாரமாக மாற்றியது கள்ளச்சாராய உயிர்பலிகள் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறைகள் இடிந்து விழும் அரசு பள்ளிகள் மோசமான நிலைக்கு சென்ற மருத்துவ கட்டமைப்பு மின்கட்டண உயர்வு தண்ணீர் வரி இப்படி நாலு வருஷ ஆட்சியில தமிழ்நாட்டை உங்களோட கொள்ளைக்கார மாத்திட்டு இப்ப மறுபடியும் மக்களை ஏமாத்த புது நாடகத்தை போறீங்க பாருங்க